வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 26/9/2024 இன்றைக்கி result 689 904. ஓகேங்களா? நேற்று அடித்த 2 நம்பர், 9 நம்பர் 4ஆம் நம்பர். நேற்று result பார்த்துருப்பீங்க 949. இன்றைக்கி ரிசல்ட்டும் 94 தான். அடித்த நம்பர் வந்து ஏற்கனவே நான் சொல்லிகிட்டே இருந்தேன், 2 நம்பர் எடுத்துக்கிறோம், அதே தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல் போர்டில் வந்து நம்ம 9 நம்பர் 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், உங்களுக்கு அப்படி தான் அடிப்பாங்கன்னு தெரியும். ஏ போர்டில் 9 நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 4ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசிஏசியில் 94 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. டெய்லியுமே நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் போயிட்டுருக்கு. இன்றைக்கி 3 டிஜிட் பாருங்கள், 904 தான் இன்றைக்கி result. நம்ம 934 கொடுத்துட்டோம். பி போர்டில் உங்கள் சைபர் அடிச்சிருக்காங்க, நம்ம 3ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். ஏசி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது, ஆனால் 3 டிஜிட் நம்மளால் ஃபுல்லாக வின்னிங் வாங்க முடியல. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் சார்ட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி result 904. நம்ம பி போர்டில் வந்து 9 நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டில் போய் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் 904 இன்றைக்கி result. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 94 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்கன்னா 94ங்கிற ஏசி ஒரு செட்டு பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. 4ஆம் நம்பர் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று இந்த நம்பர் எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். முந்தானத்து result 949. கண்டிப்பாக இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். ஆனால் 2 நம்பர் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபமாக பாருங்கள், ஒரு வாரமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு ரெண்டு நம்பர், முன்னாடி அடித்த ரிசல்ட்லேருந்து ரெண்டு ரெண்டு நம்பர் எடுத்து அப்படியே கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு ஒரு நல்ல வெற்றி வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ புதுசாக எந்த நம்பரும் வராது, அடித்த நம்பரே தான் திரும்ப வரும். இந்த 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். ஆனால் இன்றைக்கி பார்த்துட்டுனா ஒரு 9 நம்பர் ஒரு 4 நம்பர் 2 நம்பருமே சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி 904 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 9 நம்பர் நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏ போர்டும் சி போர்டும் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். செமையாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைனா 3 டிஜிட் கொடுத்துருன்னு சொன்னோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. 904 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம 934 கொடுத்துட்டோம், பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஏ போர்டு சி போர்டு கரெக்டாக வச்சிட்டோம். பி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்தது சைபரு. நம்மளால் ஏசி தான் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் பாஸ் பண்ண முடியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் பிசி பாருங்க, இங்கே ஒரு 94, இங்கே ஒரு 84 கொடுத்துருந்தேன். அதுவுமே பிசி இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் நமக்கு 3 டிஜிட்டும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ்ஸு, பிசியும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ்ஸு. ஓகேங்களா? ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிக்கிறதுனால நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண முடியல. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 27/9/2024 நிர்மல் 399 ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 1 வந்து 64 நாள், 6 வந்து 32 நாள், 8 வந்து 24 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 21 நாள், 9 வந்து 19 நாள், 6 வந்து 16 நாள், 7 வந்து 15 நாள், 8 வந்து 19 நாள். நிறைய பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம், இல்லைன்னா 6ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 2 வந்து 14 நாள், 3 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 94 90 95 59 49 40 45 54 0 9 0 4 0 5 50 00 05 அப்படி வந்துருக்கு. ஓகேங்களா? இல்லை ஏபிபிசி இப்படி தான் வருது. அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப வரும். ஒன்றும் புதுசாக எந்த நம்பரும் வராது. நேற்று அடித்தாங்க இல்லையா, அதே நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதனால் அடித்த நம்பரே தான் திரும்ப கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கில் அது வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா கெஸ்ஸிங்கெலாம் ஒன்றுமே வரல. எப்படி பார்த்தாலும் அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. அதனால் இப்படி தான் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். மை டார்கெட்டில் 90 09 95 0 59 40 04 45 54. ஓகேங்களா? ஒன்று பவரில் அடிப்பான், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடிப்பான். அதனால் வந்து இப்படி கொடுத்துருக்கேன். கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9, திரும்பவும் 4 தான். ஓகேங்களா? 9 4 தான் அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க. அதுக்கு பவர் வச்சாலும் இந்த நம்பர் தான். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான். ஓகேங்களா? 9 9 பவர் 4, 4 4 பவர் 9. ஸோ இப்படி தான் அடிக்க போகிறாங்க. ஸோ கேம் வந்து இந்த மாதிரி வந்துச்சா வருதான்னு பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது, டெய்லியுமே இப்படி தான் வின்னிங்கும் வருது. அதனால் இப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா 9 4 எடுத்து மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அடித்த நம்பரே கண்டிப்பாக திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரியே மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபரும் அதில் பவர் 5ஆம் நம்பர் அடிச்சிருக்கிறோம். result உங்களுக்கு தெரியும், 904. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் நம்ம ஆல் போல் எடுத்தாச்சு. அப்போ இந்த சைபர் தான் பெண்டிங் இருக்குது. இந்த சைபருக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 5, அதனால் 05 நம்ம இதை எடுக்கிறோம். எப்படி பார்த்தாலும் அடித்த நம்பர் இல்லைன்னா அதுக்கு பவர் வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing ஒரே நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பிசியில் கொடுக்குறேன், உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டா board மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மை 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 594, 549, 509, 590, 540, 504, 095, 045, 405, 059, 054, 450, 400, 455 அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்க கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுன்னு பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no five friends, hard work ஃபுல்லாக போட்டுருங்க. நீங்களும் போட்டு சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.